சிங்காசனத்தில்
என்னுடைய சிங்காசனத்திலே என்னோட கூட உட்காரும்படிக்காக நான் அருள் செய்வேன் என்று சொல்லுகிறார்.
என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் ஜெயம் கொண்டு பிதாவுடைய வலது பக்கத்திலே போய் உட்காருவது போல யாரெல்லாம் பூமியில பாவத்தின் மேலே ஜெயத்தை எடுக்கிறார்களோ, பரிசுத்த வாழ்க்கை ஒரு ஜெயத்தை எடுக்கிறார்களோ, இந்த உலகத்தின் மேலே ஒரு ஜெயத்தை எடுக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரும் என் பக்கத்திலே உட்காரும்படி அருள் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த தேவனை கரங்களை தட்டி நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. தவறா நினைச்சுக்காதீங்க. ஏன்னு சொன்னா இந்த கடைசி நாட்கள ஒரு சீஃப் பாஸ்டர் உடன் ஊழியரை பக்கத்தில் உட்கார வைக்கிறது யோசிப்பாங்க. ஒருவேளை சபைகள் இருக்கிற மூத்த தேவ மனிதர் அல்லது பெரிய பாஸ்டர் என்று சொல்வார்கள், அவர்களோடு கூட உடன் ஊழியர்களை உட்கார வைப்பதற்கு சற்று யோசிப்பார்கள். அவர்களுக்கு தனியாக ஒரு இருக்கை அல்லது ஒரு இடத்தை நியமித்திருப்பார்கள். அவங்க அங்கே தான் இருக்கணும், சீஃப் பாஸ்டர் இங்கே தான் இருக்கணும். ஆனால் நம்முடைய சீஃப் பாஸ்டர் ஆண்டவராக இயேசுவோடு கூட நீங்களும் நானும் வலது பக்கத்திலே, அவருக்கு பக்கத்தில், அவருக்கு அருகாமையிலே உட்காரும்படிய ஒரு பெரிய அழைப்பை தேவன் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த கடைசி நாட்களில் நிறைவேற வேண்டிய காலங்கள் முடிந்து கொண்டே வருகிறது. எல்லா காலங்களும் முடிந்து வருகிறது. நேற்று தினத்தில் நீங்கள் கேட்டிருப்பீர்கள், காலங்கள் முடிந்து கொண்டு வருகிறது. இந்த கடைசி நாட்கள் கிருபை நாட்களுக்குள் வந்திருக்கிறோம். இந்த கிருபை ஆண்டிலே இந்த நாட்களையும் நாம் இழந்துவிட்டு நாம் ஆயத்தமாகாவிட்டால் இனி ஒரு காலம் வரப்போகிறது. அதுதான் ஒருவரும் அறியக்கூடாத ராக்காலம் ஒன்று வரப்போகிறது. அதுதான் ஒருவரும் அறியக்கூடாத ராக்காலம். எல்லா பஞ்சம் வந்துடுச்சு. தண்ணி பஞ்சம் வருது, பூமிக்குள்ள தண்ணியே இல்லை. பலவிதமான பஞ்சங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது. மேலே நாடுகளை நாம் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கெல்லாம் நல்ல பணங்கள் செழிக்கிறது, எல்லா ஆகாரங்கள் செழிக்கிறது. ஆனால் நீங்கள் போய் சற்று சுற்றி பாருங்கள், மேலே நாடுகளின் நிலைமைகள் அவலட்சணமாய் மாறிக்கொண்டு வருகிறது. சில தேசத்திலே ஆகாரத்துக்கு பஞ்சம் உண்டாகிறது, சில தேசத்திலே தண்ணீருக்கு பஞ்சம் உண்டாகிறது. இன்றைக்கு தேசங்களிலே தண்ணீரை பணம் கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? கடைசி நாட்களுக்கு வந்துவிட்டோம். இதை எல்லாம் பணம் கொடுத்து பணம் கொடுத்து வாங்க வேண்டிய கட்டாயத்துக்குள் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் கர்த்தருடைய வருகை சமீபித்துக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகை சமீபித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கிருபையின் நாட்களிலே தேவன் நமக்கு ஈவாய் ஒரு பெரிய காரியத்தை கொடுத்திருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? எவ்வளவு காரியத்தை செய்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னால் அவர் நம் ஏற்றுக்கொள்ள வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த கிருபை நாட்களிலே தம்முடைய இரத்தத்தினால் நம்மை சுத்திகரிக்க அவர் ஆயத்தத்தோடு கூட இருக்கிறார். பேழையை திறந்து பேழை திறக்கப்பட்டிருக்கிறது, வருகிற அத்தனை பேரும் பேழைக்குள் வரலாம் என்று சொல்லி சத்தம் முழங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, இதோ வாசற்படி கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறப்பானால் அவனுக்குள் நான் பிரவேசித்து அவனோடு கூட நான் போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு கூட இருப்பான். இன்றைக்கும் ஆண்டவர் தட்டி கொண்டே இருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் தட்டி கொண்டே இருக்கிறார். அத்தி மரத்தை பாருங்கள், அது சமீபமாய் இருக்கிற போது, அது துளிர் விடும் போது நான் வாசல் அருகே வந்து விட்டேன் என்று சொல்கிறார். அத்திமரம் துளிர் விட்டது. இஸ்ரவேல் தேசம் 1948 வருஷம் மே மாதம் 13ஆம் தேதி அது சுதந்திரம் அடைந்தது. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், அத்திமரம் துளிர் விடுவதை பாருங்கள். அப்போது நான் வாசல் படியில் வந்து நிற்கிறேன்.
நான் வாசப்படியில் வந்து நிற்கிறேன். அந்த நேரத்திலே நீங்கள் கர்த்தரை சந்திக்க ஆயத்தமாக வேண்டும். ஏன் கதவு திறக்கப்படவில்லை? நோவாவின் பேழை அநேக ஆண்டுகள் திறந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. எத்தனையோ சுவிசேஷத்தை நோவா பிரசங்கித்திருப்பார். புதிய ஏற்பாடு சொல்லுகிறது, நோவா நாட்களில் நீதியாய் பிரசங்கித்தான், ஒருவனும் பிரசங்கத்தை கேட்கவில்லை. எடுத்தவர்கள் சீக்கிரமா வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 24வது அதிகாரம் 37ஐயும் 38ஐயும் வாசிக்கலாம்.
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன்.
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமார் நாட்கள் நடக்கும். ஓ, நித்திய வாழ்க்கையை குறித்து உணரவில்லை, நித்திய ராஜ்யத்தை குறித்து உணரவில்லை. ஓ, பாவத்துக்குள்ளாகவே உழன்று கொண்டிருந்தான். ஆனால் ஜலப்பிரளயம் எல்லாரையும் வாரி கொண்டு போன போது சத்தமிட்டார்கள், அழுதார்கள், அழுதார்கள், அழுதார்கள். அந்த பெரிய பேழையில நாய் போச்சு, கரடி போச்சு, சிங்கமெல்லாம் போச்சு, பெரிய பெரிய யானைகள் எல்லாம் போச்சு, பறவைகள் எல்லாம் ஜோடி ஜோடா போச்சு. ஆனா ஒரு பெரிய அவல நிலைமை, அந்த பேழைக்குள்ள ஒரு மனிதனும் பிரவேசிக்கல. நோவாவின் குடும்பத்தை தவிர அந்த பட்டணத்தில் இருக்கிற அத்தனை பேர்களில் ஒருவனும் கூட அந்த பேழைக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. கடைசி நாட்கள் நடக்க போகிற சம்பவம் இதுதான். பேழை திறந்திருக்குது, பரலோகம் திறந்திருக்குது, கிருபையின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது, கிருபையின் நாட்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பேழைக்குள் எத்தனை பேர் பிரவேசிக்க போறோம் என்று தெரியவில்லை. 10 கன்னிகள் ஆயத்தமாய் போனார்கள் இயேசுவை சந்திப்பதற்காக. 5 பேர் தேவனை சந்திக்கும்படியாய் அவரோடு கூட போனார்கள். இன்றைக்கு தேவன் சொல்கிறார், அந்த 5 கன்னிகளை போல நீங்களும் நானும் கர்த்தரை சந்திக்க ஆயத்தமாக வேண்டும். வேதம் சொல்லுகிறது, இனியும் சம்பவிக்காதவைகளை சம்பவிக்க போகிறது. வெளிப்படுத்தல் விசேஷம் 6வது அதிகாரம் 12வது வசனத்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் 6:12. வெளிப்படுத்தல் விசேஷம் 6வது அத்தியாயம் 12வது வசனத்தை வாசிக்கும்படி அழைக்கிறேன்.
அவர் ஆறாம் முத்திரையை உடைக்க கண்டேன்.
அவர் ஆறாம் முத்திரை உடைக்க கண்டேன்.
இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது.
இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது, சூரியன் கருப்பு கம்பளி போல கருத்தது, சந்திரன் ரத்தம் போலாயிற்று, அத்திமரமானது
சூரியன் கருப்பு கம்பளையைப் போல கருத்தது. சந்திரன் இரத்தம் போலாயிற்று. அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது
பெரும் காற்றினாலே அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிருவது போல வானத்திரங்கள் பூமியிலே விழுந்தது, வானமும் சுரட்டுப்பட்ட கம்பளி போல் ஆகி விலகி போயிற்று, மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின.
அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போலாகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும்
பூமியின் ராஜாக்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலை பலவான்களும் அடிமைகள் யாவரும் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்துக் கொண்டு பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேலே விழுந்து
அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்துக் கொண்டு பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய
முகத்திற்கும் முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள்.
முகத்திற்கும் கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாராம். ஆறாவது முத்திரை உடைக்கப்பட்ட போது சூரியன் கருப்பு கம்பளி போல மாறினதாம். சந்திரன் இரத்த கலராக மாறிவிட்டது. சூரியன் கருப்பு தன் கம்பளியை போர்த்துக் கொண்டது என்று சொல்லப்படுகிறது. எனக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த தீர்க்கதரிசனம் நிறைவேற ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு சூரியனை நீங்கள் இங்கிருந்து பார்க்கிற பொழுது அது வெள்ளையாக தெரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் கொடைக்கானல் பகுதியில் போய் சூரியனை டெலஸ்கோப் வழியாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த சூரியனுக்கு இருக்கிற மேற்பரப்பிலே கருப்பு திரைகள் விழ ஆரம்பித்திருக்கிறது. அந்த சூரியன் இருக்கிற மேற்பகுதிகள் கருப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. அங்கிருக்கிற நீங்கள் கேட்டால், ஏனையா இந்த சூரியன் கருப்பாக இருக்குதுன்னு கேட்டால் அவன் சொல்லுவார்கள், மழை வரது போல இருக்குது. எதுக்கு கருப்பா மாறி இருக்குது? மழை வரும் போல இருக்குது. அதுதான் அந்த சூரியன்ல கருப்பா தெரியுது. ஐயா, சத்தியத்தை அறியாத அந்த மனிதனுக்கு அது தெரியவில்லை. ஆனால் சத்திய வேதம் சொல்லுகிறது, ஆறாவது முத்திரை உடைக்கப்படுகிற போது சூரியன் கருப்பாக மாறும் என்று சொல்லி. இதை இங்கு மாத்திரமல்ல, ஏறக்குறைய பல ஆண்டுகளுக்கு முந்தாய் யோவேல் தீர்க்கதரிசி தன் தீர்க்க தரிசனத்தில் சொல்லியிருக்கிறான். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவேல் 2வது அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். யோவேல் 2:31 எடுத்தவர்கள் வாசிக்கலாம். கர்த்தருடைய பெரிதும்
பயங்கரமுமான நாள் வரும் முன்னே
பயங்கரமான நாள் வருகிற முன்னே சூரியன் இருளாகவும் சந்திரன் ரத்தமாகவும் மாறும்.
சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ
அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் அவன் ரட்சிக்கப்படுவான்.
ரட்சிப்பான்.
ஏறக்குறைய பல ஆண்டுகளுக்கு முன்பாக யோவேலுக்கு ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். என் வருகை நாட்களிலே உபத்திரவங்கள் முடிந்த பிற்பாடு சூரியன் இருளாக மாற்றப்படும் என்று சொல்லி இந்த சத்திய வேதங்களை நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு கதையை சொல்லவில்லை, விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் முன்பாய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சூரியன் கதிர்கள் இன்றைக்கு பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சூரிய கதிர்வீச்சுகள் மூலமாய் பூமிக்கு ஒரு பெரிய அழிவை தேசம் சந்திக்க போகிறது என்று சொல்லி விஞ்ஞானங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் சில இடங்களில் இப்படி நான் கேட்டது உண்டு, 2012 உலக அழிய போகுதுன்னு சொல்லி, 2012 டிசம்பர் உலக அழிய போது, 2012 டிசம்பர் உலக அழிய போது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு நான் உடன்பட்டவனாய் இல்லை. காரணம், வேதம் சொல்லுகிறது, அந்த நாளையும் நாழிகையும் பிதா ஒருவரை தவிர வேறு ஒருவரும் அறிந்திருக்க முடியாது என்று எழுதியிருக்கிறது. ஆகவே சில பேர் மே மாசம் அழிய போது, டிசம்பர் மாசம் அழிய போது, ஜனவரி மாசம் அழிய போது. ஐயா, ஆனால் ஒன்றை சொல்கிறேன், அடையாளங்களை கர்த்தர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், இஸ்ரவேலே, கர்த்தரை சந்திக்கும்படியாய் நீங்களும் நானும் ஆயத்தமாக வேண்டும். அநேக பத்திரிகைகள் வந்து கொண்டிருக்கிறது. தினகரன் பத்திரிகை 2012 வருஷத்திலே ஒரு பத்திரிகை இப்படி நான் வாசித்தேன். 2013 வருஷத்திலே சூரிய பிரளயம் பூமியில் ஏற்பட போகிறதாம். அந்த நாட்களில் வந்தது ஜல பிரளயம். இன்றைக்கு மனிதனுக்கு பெயர் கொடுக்கிறான். தினகரன் நாளிதழிலே ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக வந்த செய்தியை உங்கள் கண்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். அவன் சொல்லுகிறான், வருகிற 2013 வருஷத்திலே ஒரு சூரிய பிரளயம் உலகத்தை அசைக்க போகிறது. அந்த பிரளயத்தினாலே உலகம் எல்லாம் முடங்க போகிறது. தகவல் தொடர்பு மையங்கள் துண்டிக்கப்பட போகிறது. எல்லா தொலைத்தொடர்பு மையங்கள் துண்டிக்கப்பட போகிறது. விமானத்துறையுடைய பல சேதங்கள் அடைய போகிறது. இவைகளெல்லாம் நான் சொல்லவில்லை, விஞ்ஞானிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒருவர் எனக்காக எடுத்து ஒரு வசனத்தை வாசிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். 2 பேதுரு 3வது அதிகாரம் 10வது வசனத்தையும் 11வது வசனத்தையும் வேகமாய் வாசிக்கும்படி அழைக்கிறேன். 2 பேதுரு 3வது அதிகாரம் 10வது வசனத்தையும் 11வது வசனத்தையும்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிறதுமாய் வரும்.
கர்த்தருடைய நாள் வருகிற விதமாய் வரும்.
அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம்,
அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் எல்லாம் வெந்து உருகி போக போகிறது, பூமியும் அதனுடைய கிரியைகளும் எல்லாம் ஒளிந்து போகிறது.
பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து ஒழிந்து போகும். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறபடியால்
இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறபடியினாலே
நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களாய் இருப்பீர்கள். இப்ப இருக்கிற பரிசுத்தம் போதாது, இப்ப இருக்கிற தேவ பக்தி போதாது, இப்ப இருக்கிற ஆராதனை போதாது, இப்ப இருக்கிற வேத வாசிப்பு போதாது, இப்ப இருக்கிற ஜெப வாழ்க்கை போதாது, இப்போது இருக்கிற உன்னதமான வாழ்க்கை போதாது. காரணம், இந்த பூமி வெந்துருகி சாம்பலாக போகிறதையா. எக்காலம் சத்தம் கேட்கிற போது வானத்திலிருந்து கர்த்தர் இறங்கி வரப்போகிற நாட்கள் வந்திருக்கிறது. ஆகவே அழகாய் நாம் நேற்று பாடினோம், எக்கால சத்தம் வானில் தோனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தோனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவகாலம் வானில் முழங்க தேவன் அவரையே சந்திப்போமே. தேவகாலம் வானில் முழங்க தேவன் அவரையே சந்திப்போம். கரங்களை தட்டி. கால சத்தம் வானில் தோணித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். இன்றைக்கு விஞ்ஞானிகள் சொல்லிக் கொண்டிருக்கிற காரியத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாய் எங்கள் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இந்த பூமி வெந்துருகி சாம்பலாக போகிறது. அதைதான் பத்திரிகையாளர் எழுதுகிறார்கள், சூரிய பிரளயம் வரப்போகிறது, பூமியை சுட்டரிக்க போகிறது என்று சொல்லுகிறார்கள். தினமணி பத்திரிகையிலே 6வது மாசத்திலே ஒரு செய்தி வந்தது, தேசம் அழிய போகிறது என்கிற ஒரு பத்திரிகையிலே ஒரு பகுதி அட்டையில போடப்பட்ட காரணம், சூரிய கதிர்வீச்சுகள் பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, வானத்தின் எரிகற்கள் கீழே விழுந்து கொண்டிருக்கிறது என்று எல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இவைகளை சொல்லி உங்களை பயமுறுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல.
அதற்காக இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்துவோம் இல்லை. ஒன்றை சொல்கிறேன், நாம் தேவனை சந்திக்க முடியாது, நாம் ஆயத்தப்பட வேண்டும். சீக்கிரமாக எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யாத்ராக புஸ்தகம் 19வது அதிகாரம் 10வது வசனத்தையும் 11 வாசிக்கலாம். நாம் முடிக்கப் போகிறோம். சீக்கிரம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி,
நீ ஜனங்களிடத்தில் போய்
நீ ஜனங்களிடத்தில் போய் இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்து, அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து மூன்றாவது நாளைக்கு
இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்து. அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து மூன்றாம் நாளைக்கு ஆயத்தப்பட்டிருக்க கடவர்கள்.
ஆயத்தப்பட்டிருக்க கடவர்கள்.
மூன்றாம் நாளில் கர்த்தர் சகல ஜனங்களுக்கும்
மூன்றாவது நாளில் கர்த்தர் சகல ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாக சீனாய் மலையிலே இறங்குவார் என்று வேதம் சொல்லுகிறது.
பிரத்யட்சமாக சீனாய் மலையின் மேல் இறங்குவார்.
உங்களை பரிசுத்தப்படுத்தி, மோசேயை பார்த்தான் என்று சொல்லுகிறார், உன் ஜனங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள். காரணம், பரிசுத்தமாக்கப்பட்ட ஜனத்துக்காய் நான் சீனாய் மலையிலே இறங்கி வரப்போகிறேன். பரிசுத்தமாக்கப்பட்ட ஜனத்திற்காய் நான் சீனாய் மலையில் இறங்கி வந்து அவர்களை சந்திக்க போகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, உங்களுக்கும் எனக்கும் தான் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அவர் ஒலிவ மலைக்கு வருவதற்கு முன்பதாக அவருடைய ரகசிய வருகையிலே அவரை சந்திக்கும்படியாக, அவருடைய ரகசிய வருகையிலே அவரை பார்க்கும்படியாக நீங்களும் நானும் பரிசுத்தத்தினாலே நிறைந்திருக்க வேண்டும். சிலர் சொல்லுகிறார்கள் ரகசிய வருகை இல்லை என்று சொல்லி. ஒருவேளை அப்படிப்பட்ட காரியத்தை நீங்கள் நம்பாதிருக்க கொள்கிறேன். ரகசிய வருகை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சில கூட்டங்கள் பிரசங்கிக்கிறது அந்த இயேசு வரப்போவதில்லை என்று சொல்லி. சிலர் சொல்லுகிறார்கள் இயேசு வருகிறேன் என்று சொன்னார், 2000 வருஷம் கடந்து விட்டது, இன்னும் வரவில்லை. நான் சொல்லுகிறேன், உங்களுக்காக எனக்காக என் ஆண்டவர் தாமதித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்காக எனக்காக அவர் தாமதித்துக் கொண்டிருக்கிறார். ஒருவரும் கெட்டு போய் அந்த நரக அக்கினியில விழக்கூடாது என்பதற்காக என் ஆண்டவர் தாமதித்துக் கொண்டே இருக்கிறார், தாமதித்துக் கொண்டே இருக்கிறார், தாமதித்துக் கொண்டே இருக்கிறார். பரிசுத்தத்தோடு கூட அவரை சந்திக்க முடிய நாம் ஆயத்தமாக வேண்டும். ஒரு மனிதன் இப்படி கேட்டானா, அவனை நரகத்துக்குள் போய் விழுந்தவுடனே ஒரு கதை சொன்னார்கள். அவன் நரகத்துக்குள்ளே போய் விழுந்த உடனே நரகத்தின் அதிபதி பிசாசு உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்து கேட்டானா, எத்தனை ஆண்டுகள் இந்த நரகத்தில் நான் இருக்க வேண்டும்? பூலோகத்தில் நான் செய்த பாவத்திற்காக எத்தனை வருஷம் இந்த நரகத்தில் நான் வாழ வேண்டும் என்று கேட்டபோது பிசாசு சொன்னானா, 10,000 வருஷங்கள் நரகத்தில் வாழ வேண்டும். யோசித்தான, ஒரு வருஷமே என்ன கடக்க முடியல, 10,000 வருஷம் நரகத்தில் வாழணுமான்னு சொல்லி போ, உன்னுடைய நித்திய அக்கினிக்குள்ளே போ என்று சொல்லி அந்த பிசாசனை அனுப்பினானா. அவன் போன பொழுது ஒவ்வொரு நாளா என்ன ஆரம்பிச்சான், ஒவ்வொரு நாளா என்ன ஆரம்பிச்சான், ஒவ்வொரு நாள் போய்கொண்டே இருந்தது. 1000 வருஷம் போனது, 2000 வருஷம் போனது, 3000 வருஷம் போனது, 4000 வருஷம் போனது, 10,000 வருஷம் முடிஞ்சது. அந்த கடைசி நாட்கள் ஒரு பெரு மூச்சு விட்டு ஓடி வந்து மறுபடியும் அந்த பிசாசின் தலைவனை பார்த்து கேட்டானா, என் நாட்கள் முடிந்து விட்டது, இந்த அக்கினியை என்னால் நிற்க முடியல, இந்த புழு சாகாம அக்கினி அவியாம இருக்கிற இந்த அக்கினி கடலில் என்னால் வாழ முடியல, ஒரு விஷயம் வெளியே அனுப்பிவிடு, என்னை விடுதலை செய்துவிடு, என்னை விடுதலை செய்துவிடு, இந்த நரக வேதனை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொல்லி கதறி கதறி அழுதானா.
அப்ப அந்த பிசாசின் அதிபதி பார்த்து சொன்னானா, யார் சொன்னது உடைய நாட்கள் முடிந்தது என்று சொல்லி. அந்த பிசாசின் தலைவன் சொன்னானா, யார் சொன்னது உனக்கு முடிந்தது என்று சொல்லி. இன்னும் ஒரு நாள் ஆரம்பிக்கவில்லை, இன்னும் ஒரு நாள் ஆரம்பிக்கவில்லை, போ உன்னுடைய இடத்திற்கு, அதுதான் நித்திய நித்திய காலமாய் நீ தங்க போகிற நரகத்தின் வாசல் என்று சொன்னானா. தேவ சமூகத்தில் வந்திருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரி, தேவன் உங்களையும் என்னையும் தம்முடைய நித்தியத்திற்காகவே படைத்திருக்கிறார். தேவன் உங்களையும் என்னையும் தம்முடைய நித்திய ராஜ்யத்திற்காகவே படைத்திருக்கிறார். தேவன் உங்களையும் என்னையும் அவரோடு கூட சேனைகளோடு கூட அவரை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி அவரை துதிக்கும்படியாக நம்மை படைத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவர் சொல்கிறார், என் ஜனங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு என்னை சந்திக்க வர வேண்டும் என்று சொல்கிறார். கடைசியாக எடுத்தவர்கள் சிலர் வாசிக்கலாம். வெளிப்படுத்துகிற விசேஷம் 19வது அதிகாரம் 7வது வசனத்தையும் 8வது வசனத்தையும் வாசிக்கும்படி அழைக்கிறேன்.
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது,
ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது,
அவருடைய மனைவி தன்னை ஆயத்த பண்ணினாள்
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன்.
என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும்
சுத்தமும்
பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி
பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது.
அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களின் நீதிகளே.
அவர் மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தமுள்ள நீதிகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு சத்தம் கேட்டதாம், மணவாளன் வருகிறார் என்று சொல்லி வெளிப்படுத்த விசேஷம் இப்படி சொல்லுகிறது. 19வது அதிகாரம் 7வது வசனம். ஓ, கல்யாண விருந்துக்காக மனைவி தன் மணவாளனுக்காய் ஆயத்தமாக்கப்பட்டாள். மணவாளனுக்காக மணவாட்டி தன்னை அலங்கரித்து ஆயத்தமாக்கப்பட்டு அந்த சந்தோஷத்துக்குள் பிரவேசித்தார் என்று சொல்லப்படுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவச்சனமே, எந்த பாடுகளின் வழியாக நீங்கள் கர்த்தரை சந்திக்கிற பழகிக் கொள்ளுங்கள். மத்தேயு 22வது அதிகாரம் சொல்லுகிறது, ராஜா ஒரு பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ணி எல்லாரையும் அழைத்தார்கள். ஆனால் 22:8 சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்கள் அதற்கு அபாத்திரவான்களாய் போனார்கள். அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் அந்த கல்யாண வீட்டுக்கு அபாத்திரவான்களாய் போனதினாலே தெருக்கள் இருக்கிறவர்களையும் வீதிகள் இருக்கிறவர்களையும் அந்த எஜமான் அழைத்து உள்ளே கொண்டு வந்தார். நீங்களும் நானும் அழைக்கப்பட்டவர்கள், நித்தியத்திற்காய் ஆயத்தமாக்கப்பட்டவர்கள், பரலோகத்திற்காய் முன் குறிக்கப்பட்டவர்கள். கரங்களை தட்டி அப்பா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா நீங்களும் நானும் பரலோகத்திலே நம்முடைய பெயர்களை கர்த்தர் இந்த இரவு ஜீவ புஸ்தகத்தில் எழுத வேண்டும். இந்த இரவு என் ஆண்டவர் ஜீவ புஸ்தகத்திலே நம்முடைய பெயர்களை எழுத வேண்டும். இன்றைக்கு அநேக தேவ மனிதர்கள் தேவை தேசத்துக்கு ஐயா. தேவ மனிதன் சொல்லுகிறான், 10 நீதிமான் இருந்தால் இந்த தேசத்தை அழிக்க மாட்டீங்க ஆண்டவரே. கொண்டு போய் நிறுத்துகிறான். 10 பேர், 20 பேர், 30 பேர். ஆண்டவர் சொல்றார், 10 நீதிமான காண்பிப்பா, இந்த தேசத்தை அழிக்க மாட்டேன். வேதம் சொல்லுகிறது, என் ஜனங்களை நீ மன்னிக்காவிட்டால் என் பெயரை ஜீவ புஸ்தகத்தில் போட வேண்டும் என்று சொல்லி தேவ பக்தர் தன் வசனங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஓ, என் ஜனங்களுடைய பாவத்தை நீ மன்னிக்காவிட்டால் என் பெயரை ஜீவ புஸ்தகத்தில் எடுத்து போடும் என்று சொன்ன என் தேவ மனிதர்களுக்கு தேசத்துக்கு அவசியம் ஐயா. இந்த இரவு நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். என் பெயர் இந்த இரவு ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை வந்திருக்கிறவங்களுக்கு சுகம் கிடைக்காம போகலாம், பரவாயில்லை. அல்லேலூயா. ஒருவேளை உங்க பெயரை நான் சொல்லி அழைக்காம போகலாம், அப்படிப்பட்ட பழக்கம் எனக்கு இல்லை. ஆனா ஒன்றை சொல்கிறேன், உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இந்த இரவு தேவனால் எழுதப்பட வேண்டும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க பெயரை என் கர்த்தர் ஜீவ புஸ்தகம் எழுதப்பட வேண்டும். அந்நாட்கள் புஸ்தகம் திறக்கப்படுகிற பொழுது உங்கள் பெயரும் என் பெயரும் என் கர்த்தர் அழைக்க வேண்டும். மணவாளன் வருகைக்காக மணவாட்டி தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டார். ஒருவேளை பாடுகளின் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே இந்த கடைசி நாள் கூடி இந்த இரண்டாவது நாள் கூட்டத்துக்கு வந்திருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவச்சனமே, எத்தனை பாடுகள் வந்தாலும் நாம் இயேசுவை சந்திக்க ஆயத்தமாக வேண்டும். அருமையான தேவ மனிதர், ஒரு சில நிமிடத்திலே இந்த கூட்டம் முடிய போகிறது, நானும் முடிக்க போகிறேன். நன்றாய் கவனியுங்கள். அருமையான தேவ மனிதர் ரிச்சர்ட் உம்மடை குறித்து சரித்திரம் சொல்லுகிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத முக்கியமான மனிதன் தான் அந்த ரிச்சர்ட் அவர்கள். ஊழியம் செய்த போது அவரும் அவருடைய துணைவியாரும் அந்த தேசத்திலே ஊழியம் செய்ய ஆரம்பித்த போது, ஒருவேளை அநேகர் சரித்திரத்தை வாசித்திருப்பீர்கள், ஆனாலும் இன்றைக்கு கேளுங்கள், அது நம்மை உருவாக்கும். ஊழியம் செய்ய ஆரம்பித்த போது அந்த பிரதான எல்லா காவல் அதிகாரிகள், அங்கிருக்கிற சிறை காவலர் எல்லாம் வந்து ஒரு கூட்டத்தை நடத்தினார்கள். இந்த தேசத்திலே இயேசுவை பிரசங்கிக்க கூடாது, இந்த தேசத்திலே இயேசுவை சொல்லக்கூடாது என்று இந்த மீட்டிங்கில் எல்லா ஜனங்களும் வந்தார்கள். ரிச்சர்டும் அவருடைய துணைவியாரும் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். காவலர்கள் கேட்டார்கள், யார் யார் இயேசுவை ஏற்றுக்கொள்ள போறீங்க, மறுதளிக்க போறீங்க? யார் யார் இயேசுவை ஏற்றுக்கொள்ள போறீங்க, மறுதளிக்க போறீங்க? ரிச்சர்டுடைய மனைவி சொன்னாங்களா, எங்க இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுங்கன்னு சொன்னாங்களா. இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுங்கன்னு சொன்னாங்களா. நாம் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம், இயேசு கொள்கிறோம் என்று சொல்லுங்கள் என்று சொன்னாங்களாம். அப்ப ரிச்சர்ட் சொன்னாராம், இல்ல இல்ல, நான் சொல்லிவிட்டேன் ஆனால் என்னை சிறைக்கு கொண்டு போய் விடுவார்கள், உனக்கு நான் இருக்க மாட்டேன், உனக்கு புருஷன் இருக்க மாட்டேன், உனக்கு நான் கணவனா இருக்க முடியாது, நான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டால் என்னை சிறைக்கு கொண்டு போவார்கள், சித்திரவதை செய்வார்கள் என்று சொல்லி தன் மனைவிடத்தில் சொன்னாராம். மனைவி என்ன சொன்னாங்க? மனைவி ரிச்சர்டை பார்த்து சொன்னார்களா, ஒருவேளை நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லாவிட்டால் நான் உங்களை விட்டு போய்விடுவேன் என்று சொன்னார்கள். அந்த சகோதரிக்காய் கர்த்தரை கரங்களை தட்டி கர்த்தரை நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஒருவேளை நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லாவிட்டால் நான் உங்களை விட்டு போய். பிற்பாடு அவர் எழுந்து நின்றாராம். அத்தனை கூட்டத்தின் மத்தியிலே நாங்கள் இயேசுவை மறுதளிக்கவில்லை, இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோம் என்று கேட்டார்களாம். நாங்கள் இயேசுவை மறுதளிக்கல, இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோம். அந்த கூட்டத்தை மத்தியிலே மறுபடியும் மறுபடியும் நான் இயேசுவை மறுதளிக்க மாட்டேன், எனக்கு இந்த கடைசி நாட்கள் தேவை, இயேசு தேவை. அல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம், பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, இயேசு தேவை பரலோகத்துக்கு. எல்லாம் கை கொடுத்து வெக்கப்படாம சொல்லுங்க பார்க்கலாம், இயேசு பரலோகத்துக்கு தேவை, எனக்கு இயேசு தேவை. இந்த கடைசி நாட்களுக்கு ஒரு தேவை இருக்குமானால், எனக்கு ஒரு தேவை சந்திக்கப்பட வேண்டுமானால் அது இயேசு மாத்திரமே.
அவர் சொன்னாராம், மறுபடியும் மறுபடியும் இயேசுவை நான் மறுதலிக்க மாட்டேன். ரெண்டு கரங்கள் இந்த கூட்டத்தின் மத்தியிலே சிறை காவலர்கள் அவரை கைது செய்ய சிறைக்கு கொண்டு போனார்களாம். சிறைக்கு கொண்டு போய் பல சித்திரவதை அனுபவித்தார். ஏறக்குறைய 14 ஆண்டுகள் சிறையிலே துடி துடிக்க வேதனைப்பட்டார். ஒரு ஆண்டு அல்ல, ரெண்டு ஆண்டு அல்ல, எந்த குற்றமும் செய்யல, எந்த கொலையும் செய்யல, எந்த திருடும் செய்யல, எதுவுமே செய்யல. ஒன்றை செய்தார், இயேசுவை மறுதலிக்கவில்லை. அல்லேலூயா. இயேசுவை மறுதலிக்கவில்லை. துன்புறுத்தி துன்புறுத்தி வேதனைப்படுத்தினார்கள். பெரிய பெரிய